அன்பார்ந்த விருச்சக ராசி அன்பர்களே, சனி பகவான் வக்ரம். ராசிக்கு 5ஆம் இடத்தில் இருந்திருக்கக்கூடிய சனி பகவான். பொதுவா விருச்சக ராசி, விருச்சக லக்னம், விருச்சக ராசிக்காரங்களுக்கும் அதாவது விருச்சக லக்னக்காரங்களுக்கும் சனி பகவான் ஒரு அவயோக அதிபதியா மாறிவிடுகிறார். ஒன்னா செவ்வாய் சனி அது பகை கிரகங்கள் இல்லையா? வீடும் பகை, கிரகமும் பகை, பாவமும் பகை. எப்படிங்க? 3ஆம் பாவம், 3 மற்றும் 4ஆம் பாவம். இந்த விருச்சக ராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் கூட அந்த பழமையான வீடுகள்லாம் வச்சுட்டு இருப்பாங்க. ஒரு ரெனோவேஷன் பண்ணவே மாட்டாங்க. இது அப்படியே இருக்கட்டும், இது இப்படியே இருக்கட்டும், அந்த பழைய பொருள்லாம் பார்த்து பார்த்து சேர்த்து வச்சுப்பாங்க. இல்லை பூர்வீக இடங்கள் சம்பந்தப்பட்ட இடத்துல அவங்களுக்கு ரொம்ப இன்வால்வ்மெண்ட் அதிகமாக இருக்கும், இன்ட்ரெஸ்ட் அதிகமாக இருக்கும். அப்போ இந்த பாவமும் உங்களுக்கு அகைன்ஸ்டா போயிடுது, எதிரியா போயிடுது. கிரகமும் அவங்க ராசிநாதனுமே கூட பகை கிரகங்களாக மாறிவிடுகின்றன. அப்ப இந்த சூழ்நிலையில் நீங்க விருச்சக லக்னமானாலும் விருச்சக ராசியானாலும் ராசிக்கு 5வது வீட்டில் இருக்கக்கூடிய சனி பகவான் அங்க குருவுடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார், சுபருடைய வீட்டுல உட்கார்ந்து இருக்கிறார். எவ்வளோ பரவாயில்ல. இப்ப எனக்கு தெரிஞ்சு இந்த ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு பல நாள் பிரச்சனை, பல நாள் பிரச்சனைகள் ஒரு முடிவு கிடைச்சிருக்கும் விருச்சக ராசி அன்பர்களே. உண்மையா இல்லையா? நீண்ட நாள் பிரச்சனைகள், ஒரு வம்பு வழக்கா இருக்கலாம், ஒரு கோர்ட்டு கேஸா இருக்கலாம். விருச்சக ராசி அன்பர்களுக்கு இந்த வம்பு வழக்குங்கிறது கூடவே பிறந்தது. அது கூட சண்டை போடலன்னா இவங்களுக்கு தூக்கம் வராது. அப்ப அந்த மாதிரி வம்பு வழக்குகளில தொடர்ந்து போராட்டங்கள், நீண்ட நாள் பிரச்சனைகள் எல்லாம் இந்த ஏப்ரல் மாசம் உங்களுக்கு ஒரு நல்ல ரிசல்ட் கிடைச்சிட்டு இருக்கும். முடிவு தெரிஞ்சிட்டு இருக்கும். அடுத்து இதுதான் செய்ய போறோம் நாம, ரைட், இதுக்கு தீர்வு வந்துடுச்சுன்னு நீங்க அடுத்த வேலையை பார்க்கலாம். அதே போல தொழில் அமைப்புகளாக இருக்கலாம், குடும்ப பிரச்சனைகளாக இருக்கலாம், சொத்து பத்துக்களாக இருக்கலாம், இடப்பிரச்சனைகளாக இருக்கலாம், பூர்வீக இடம் பூர்வீக சொத்துக்களாக இருக்கலாம், அல்லது நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கி வச்ச இடங்களாக இருக்கலாம். நான் ஒரு இடம் வாங்கினேன், ஒரு 6 ஏக்கர் வாங்கின சாமி, இந்த 6 ஏக்கர் வந்து ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் பண்ணிட்டேன், பட் உள்ளே போக முடியல. ஏப்பா அப்படின்னாக்கா அதில் ஒரு சட்ட சிக்கல் இருக்குது. அப்போ அந்த மாதிரி இன்வெஸ்ட் பண்ண இடங்களை போய் சிக்கலில் மாட்டிக்கிறதாக இருக்கலாம், இட பிரச்சனையாக இருக்கலாம், பணம் போய் ஒரு இடத்துல லாக் ஆகி இருக்கலாம், இல்லை குடும்பம் ஏதேன்னு ஒரு சிக்கலில் மாட்டியிருக்கலாம், வெளியில சொல்ல முடியாம குடும்பம் ஏதேன்னு ஒரு சிக்கல்ல போய் மாட்டியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா பிள்ளைகள், உங்க பசங்க ஏதாவது ஒரு சிக்கல்ல போய் மாட்டியிருக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்களோ உங்க கணவரோ ஏதேனும் ஒரு சிக்கல்ல போய் மாட்டியிருக்கலாம். வேலை செய்யற இடத்துல, தொழில் செய்யக்கூடிய இடங்கள்ல, ஜாப் ரிலேட்டடா, பிஸ்னஸ் ரிலேட்டடா, ஃபேமிலி ரிலேட்டடா, ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடா, அப்ப அந்த மாதிரி எல்லாம் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்கள் இருந்திருக்குமே ஆனால், ஒரு போராட்டங்கள், மன போராட்டமோ சட்ட போராட்டமோ இருந்திருக்குமே ஆனால், அல்லது மனசு ஒரு மிகப்பெரிய டிப்ரெஷன்ல இருக்கு, மனசு ஒரு பெரிய சங்கட கஷ்டத்துல இருக்கு, மனக்குழப்பத்துல இருந்திருப்பீர்களே ஆனால், அதெல்லாம் இந்த ஏப்ரல் மாசமே உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைச்சிருக்கும். இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு நல்லது நடந்திருக்கணும். நல்லது இன்னும் நடக்கல சாமி அப்படின்னா அப்போ உங்க பிறப்பு ஜாதகத்துல கோளாறு இருக்குன்னு அர்த்தம். ஏன்னா விருச்சிக ராசிக்கு நல்லது நடந்துடுது. ஒரு 80% விருச்சிக ராசி கஷ்டப்பட்ட விருச்சிக ராசி அன்பர்கள் இன்னைக்கு நல்ல நிலைமைக்கு வந்துட்டாங்க. இங்கெல்லாம் ஹைதராபாத்ல ஐடி ஃபீல்டில் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் செய்தவர்கள் அவங்களாம் எத்தனையோ கோடி இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஐடி ஃபீல்டில் சாஃப்ட்வேர் டெவலப்புக்காக பார்ட்னர்ஷிப்பில் பல கோடிகளை போட்டு கஷ்டப்பட்டவங்க அவங்க எல்லாருமே கூட இந்த ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு அந்த பிரச்சனைகள் எல்லாம் பையர்ஸோட செல்லர்ஸோட அவங்க எல்லாம் ஒரு யாரெல்லாம் அங்கே எடக்கு வேலை பண்ணாங்களோ, முடக்கு வேலை பண்ணாங்களோ, அகைன்ஸ்டாக நடந்துக்கிட்டாங்களோ அவங்க எல்லாருமே கூட அனுகூலங்கள் ஏற்பட்டு ஒரு சாஃப்ட் நேச்சர் ஏற்பட்டு ஒரு அக்ரிமெண்ட்டோட அவங்கவுங்க பிரிஞ்சு வெளியில வந்துட்டாங்க. அப்ப தொழில் நிமித்தமாக இருந்த சங்கடங்கள் கூட விருச்சக ராசிக்காரங்களுக்கு நல்லது நடந்து போச்சு. இதை மீறி இன்னும் எனக்கு நல்லது நடக்கலை. நம்ம அப்ப அந்த ஹைதராபாத்துக்கு நம்மளே நேரடியாக சென்றிருந்து அந்த கம்பெனியை கிட்டத்தட்ட ஒரு 11 நாட்கள் அங்கே தங்கியிருந்து 11 நாட்கள் அங்கே தங்கியிருந்து பூஜை செஞ்சு கொடுத்துட்டு வந்தோம் ஹைதராபாத்தில்.
அப்போ எனக்கு தெரிஞ்சு விருச்சக ராசி என்பர்கள் இந்த ஏப்ரல் மாசத்துல இருந்து படிப்படியா அவங்களுக்கு வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம், நீண்ட நாள் போராட்டங்களிலே வெற்றி, காரிய தடைகளில் இருந்து தடைகளை உடைச்சி அதிலிருந்து ஒரு வெற்றி, மனசுல ஒரு நிம்மதி, மனசுல ஒரு தெளிவு, ஒரு பிரைட்னஸ், அதோட கூட ஒரு மனசுல தைரியம், அடுத்து நம்ம இதுதான் செய்ய போறோங்கிற ஒரு பிளான், திட்டமிடுதல், இது எல்லாமே விருச்சக ராசிக்கு அமைஞ்சு போச்சு. இந்த சூழ்நிலையில் 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரம் விருச்சக ராசிக்காரங்களுக்கு சிறப்பா இல்லையா? நிச்சயமா சிறப்பாகத்தான் அமையும் விருச்சக ராசி அன்பர்களே. யாருக்கெல்லாம் இது விருச்சக ராசிக்கு யாருக்கெல்லாம் சிறப்பா அமையும்னா, கிட்டத்தட்ட உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் யாருக்கெல்லாம் வக்ரம்னு இருக்கோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். பொதுவாக அப்படியே உல்டாவா மாற்றி சொல்லுவாங்க, வக்ரம் அடைஞ்ச கிரகம் வக்ரம் அடைஞ்ச காலத்துல பலனை தரும். என்னுடைய அனுபவத்துல நான் சொல்றேன், வக்ரகதி உங்க பிறப்பு ஜாதகத்தில் வக்ரம்னு இருக்குமே ஆனால் அந்த விருச்சக ராசிக்காரங்களா கொஞ்சம் எச்சரிக்கையாக கவனமாக இருக்க வேண்டும். புது பிரச்சனை வருதுன்னு அர்த்தம். உண்மையா இல்லையான்னு நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல போடுங்க, அப்பதான் உண்மை உலகுக்கு தெரியும். அதே போல நார்மலான பொசிஷன்ல உங்க ஜாதகத்துல சனி இருக்கிறார், இன்னும் சொல்லப்போனா அவர் மீனத்திலே இருக்கிறார் அல்ல விருச்சகத்திலே இருக்கிறார் அப்படின்னாக்கா உங்களுக்கெல்லாம் இந்த சனியுடைய வக்ரம் ஒரு விடுதலை காலம். வேலை செய்கிற இடத்துல நல்ல முன்னேற்றம், பதவி உயர்வுகள், ப்ரமோஷன்ஸு, வேலையில முன்னேற்றம், பாராட்டுக்கள், பதவி உயர்வு, அது உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாபாக இருந்தாலும் பிரைவேட் ஜாபாக இருந்தாலும் நல்ல ஒரு ஹையர் ரேங்க், ஒரு சிஇஓ இல்லை டைரக்டர், சேர்மன்ஸ், எம்டி, ஜிஎம், எந்த செக்டராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், வேலையில முன்னேற்றம், தொழில் அமைப்புகளிலே சிறப்பான ஸ்திரத்தன்மை, இதெல்லாம் விருச்சக ராசிக்கு அமைகிறது. அப்ப இந்த சனி பகவானுடைய வக்ரம் விருச்சக ராசிக்கு 100% நன்மையாக அமைகிறது. அமைத்து கொள்ள வேண்டும் உங்க ஜாதகப்படி. அந்த நன்மையா இல்லைன்னா கூட நீங்க புத்திசாலித்தனமா உங்க ஜாதகத்தை கொண்டு நீங்க நன்மையாக அமைத்து கொள்ள முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய்.